ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி chicken kulambu தாங்க செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வில் கடாய் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு பே லீஃப் போட்டுக்கலாம். கூடவே ரெண்டு பட்டை, ஜாதிபத்திரி ஒன்று, கூடவே லவங்கப்பூ ஆறு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வெங்காயத்தை நாலு எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன் நான். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும். வதங்கிறதுக்காக நம்ம இப்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் வதங்கிறதுக்காக சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சேர்த்துப்போம். நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை நல்லா ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து அரை கிலோ சிக்கன். இதை நம்ம போட்டு இதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நல்லா இதை வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது கூடவே நான் வந்து வீட்டு மிளகாய்த்தூள் தான் போட போகிறேன். வீட்டு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம் நம்ம. இங்கே பியூர் சில்லி பவுட்ரு போடுறதுனாலும் நீங்கள் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. கரம் மசாலா ஒரு ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் பியூர் சில்லி பவுடர் ஒன்றரை டீஸ்பூன் போடுறீங்கன்னா தனியா பவுட்ரு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து காரம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நல்லா சிக்கன் வந்து ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இது நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம நீல வாக்கில் கட் பண்ண தக்காளி நான் மூணு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வந்து பேஸ்ட்டாக ஆகணும். அதனால் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம தட்டு போட்டு மூடிக்கலாம். ஏன்னா தக்காளி அப்போ தான் வதங்கி வரும். ஒரு பத்து நிமிஷம் விடுங்க தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு. அப்பப்போ நடுவில் வந்து எடுத்து கிளறி கிளறி விடுங்க. அப்போ தான் தக்காளி நல்லா ஈவனாக மசியும். தக்காளி இருக்கிற இடமே தெரில பாருங்கள், அந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா அந்த அளவுக்கு தண்ணி விட்டுங்க, இல்லை தண்ணி குழம்பா வேணும்னாலும் அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி தேவையான அளவுக்கு விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஓரளவுக்கு கிரேவியாகவும் கொஞ்சம் தண்ணி குழம்பாகவும் இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இருக்கிறதுனால நான் வந்து இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். வேணும்னா நம்ம பிறகு கூட ஊற்றிக்கலாம். மூடி இப்போ நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷமும் இருபத்தஞ்சி நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். அந்த கேப்பில் நம்ம வந்து ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு நம்ம அதில் ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டு சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். பாப்பி சீடு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கூடவே நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு இருபது முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்து ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுங்க. தண்ணி விட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இருபத்தஞ்சி நிமிஷம் லோ ஃப்ளேமில் நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா. இப்போ அந்த மூடியை திறந்து சிக்கனுக்குள்ளே இதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா சிக்கன் வெந்திருக்கு. வெந்த பிறகு தான் இந்த மசாலாவை நம்ம ஆட் பண்ணணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே நம்ம கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையை நல்லா கழுவி கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டு நம்ம கலந்து விட்டுட்டு இப்போ மறுபடியும் நம்ம மூடி போட்டு மூடி ஒரு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம். ஏன்னா நம்ம இந்த அரைச்சி ஊற்றின மசாலாலாம் வந்து அதில் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த பச்சை வாசனைலாம் போகணும் இல்லைங்களா. அதனால் நம்ம வந்து மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா சூப்பராக நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். நம்ம இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதுக்கு சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நல்லா காரமாகவும் இருக்கும். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகு காரமும், மிளகு காரம் வேணுன்னா மிளகு போட்டுக்கலாம். இல்லை மிளகாத்தூள் காரம் வேணுன்னாலும் மிளகாத்தூள் இன்னும் ஒரு டீஸ்பூன் கூட போட்டு நீங்கள் கலந்துக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.